வணக்கம் மாணவர்களே, இன்று இந்த காணொலியில் தரம் 11 வகுப்பைச் சேர்ந்த மாணவர்களுக்கு உபயோகமான திண்மங்களின் மேற்பரப்பு சார்ந்த ஒரு கேள்வி ஒன்று பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முந்தைய வகுப்பில் வாரைச்சிறைகளின் பரப்பளவு, கூட்டுத்தள உருக்களின் பரப்பளவு இது சம்பந்தமான கேள்விகள் பார்த்து நாங்கள் இதில் வந்து திண்மங்கள் என்ற உடனே ஞாபகம் வரணும் என்னென்ன வகையான திண்மங்கள் இருக்கின்றது. கூம்பு, கூம்பகம், உருளை, சதுரமுகி, கனவுரு இது சம்பந்தமான கேள்விகள் கூட கேட்கப்படுறது. அது சார்ந்த கோளம். இதில் நான் கூம்பு சார்பான ஒரு கேள்வி எடுத்திருக்கிறோம். இதில் வந்து கூம்பிட பரப்பளவு வேணுமென்று சொன்னால் கூம்பில் என்னென்ன பகுதிகள் இருக்குன்றதை முதல் தெரிஞ்சு கொள்ளுங்கோ. கூம்பில் கீழே இருக்கிறது அடி, அடி என்ன அடி? வட்ட அடி. இப்போ வட்ட அடியையும் வளைந்த மேற்பரப்பளவு, இங்கே இருக்கிற அந்த மேல் துண்டு என்னது? வளைந்த மேற்பரப்பு. அந்த வளைந்த மேற்பரப்போட பரப்பையும் வட்ட அடியிட பரப்பையும் கூட்டினா கூம்பிட பரப்பளவு வரப்போகுது. வளைந்த பரப்பளவு, அந்த வளைந்த மேற்பரப்புக்குரிய சமன்பாடு என்னது? Pi R L. எல்ன்றது என்னென்னா அந்த கூம்பிட சாயுரம். அப்போ சாயுரம் தரப்பட்டிருந்தால் சாயுரத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் அந்த வளைந்த மேற்பரப்பளவை காணியிலும் ஆரையும் சாயுரம் தான் இதில் பிரதியிடப்பட வேண்டியது. பை வந்து 22 கீழ் 7, அது தெரியும். ரைட். கீழே வட்ட அடி என்றதால் வட்ட அடியில் பரப்பு என்னது? பையார் வர்க்கம். சரி, அப்போ இதுக்குரிய மொத்த மேற்பரப்பளவு எப்படி வந்திருக்கும்? இந்த கூம்பகத்தில் மொத்த மேற்பரப்பளவு அடியின் பரப்பு பையார் வர்க்கம் ப்ளஸ் வளைந்த மேற்பரப்பளவு பையார் எல். இப்போ இதுதான் கூம்பினுடைய மொத்த மேற்பரப்பளவுக்குரிய சமன்பாடு. இப்போ இந்த சமன்பாட்டில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும் என்னென்ன? ஆர் தெரிஞ்சிருக்க வேணும், அந்த ஆரை தெரிஞ்சிருக்க வேணும். வட்ட அடியாக கொண்ட கூம்புன்னு சொல்கிறோம். கூம்புக்கு வந்து ஆரை தெரிஞ்சிருக்க வேணும், அதே மாதிரி சாயுரம் தெரிஞ்சிருக்க வேணும் அந்த மொத்த மேற்பரப்பளவை காண்றதுக்கு. சரி, சில இடங்களில் வந்து அடியை இல்லாமல் பண்ணியும் கேள்வி கேட்கிறவே, அடி இல்லாமைன்னு சொன்னால் பையார் வர்க்கத்தை தவிர்த்து விட்டீங்கன்னா சரி, அந்த வளைந்த மேற்பரப்பை மட்டும் அந்த கூடாரங்கள் அப்படி கதைக்குள்ள கூடாரம் அமைக்கிறதுக்கு துணியை பயன்படுத்தி கூடாரம் அமைக்கணும்னு அப்படி கேள்விகள் சொல்கிறவே அந்த அந்த டைமில் நீங்கள் அடியை தவிர்த்து விட்டீங்கன்னா சரி. அதில் பாகங்களை தெரிஞ்சிங்கன்னா சரி, அடியிட பரப்பு ப்ளஸ் வளைந்த மேற்பரப்பு. அடி இருந்தால் அடியையும் சேர்த்துடுங்கோ, அடி இல்லைன்னா வளைந்த மேற்பரப்பை தனியாக எடுங்கோ. ரைட். இங்கே சொல்லியிருக்க அடியின் பரிதி 88 சென்டிமீட்டர் ஆக உள்ள திண்ம கூம்பின், திண்மம்ண்டா முழுக்க அவ்வளவும் சேர்ந்து தான் வரப்போகுது, அடியும் வரப்போகுது, மேற்பரப்பு வரப்போகுது, வளைந்த மேற்பரப்பு அவ்வளோதையும் சேர்த்து சொல்கிறார் 1716 சென்டிமீட்டர் வர்க்கம் உண்டு. பாருங்கள், கேள்வியை வித்தியாசமான பாணியில் கொண்டு போகிறார். மேற்பரப்பை தந்து போட்டு கேள்வி கேட்டிருக்கு. ரைட். அப்போ ஆரையை முதலாவது கேட்டிருக்கு. ஆறை காண்றதுக்கு என்ன வழி? அதில் இருக்கிற ஒரு தரவு இருக்குது, 88 சென்டிமீட்டர் பரிதி என்ற ஒரு இடத்துல கதைச்சவர். பரிதி என்றது என்னது? வட்டத்தின் சுற்றளவு. இப்போ வட்டத்தின் சுற்றளவு தான் பரிதி என்று சொன்னால் சுற்றளவுக்கு சமன்பாடு என்ன? 2 pi r. ஒரு வட்டத்தை சுற்றி வாரதுக்குரிய நீளம்தான் பரிதி அல்லது சுற்றளவு என்று சொல்கிறது அதுதான். இப்போ 2 pi r தான் எவ்வளவுன்னு சொல்லியிருக்கிறார்? 88 சென்டிமீட்டர் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த தரவை வச்சுக்கொண்டே நீங்கள் ஆரியை பிடிக்கலாம். இப்போ இதை சமப்படுத்தி என்னென்ன ஆரியை பிடிக்கிறது என்று கேட்டால் பை தெரியும், பையை பிரதியிடலாம். ஆர் மட்டும்தான் தெரியாக்கணியம். ஒரு சமன்பாட்டில் ஒரு தெரியாக்கணியம், எளிய சமன்பாட்டு தீர்வு சுருக்கப்போகிறோம்.
2 தர பைக்கு பதிலாக கொடுக்கலாம் 22 கீழ் 7 தர ஆர் தெரியாது, அதை தான் காண போகிறோம். இந்த கூம்பிட ஆரியத்தான் கேட்டது, ஆர் தான் காண போகிறோம். அதுக்குத்தான் தரவு தந்திருந்தவர் அடியின் பரிதி என்று. அப்போ அடின்றது இதானே அடி, வட்ட அடி தானே. இப்போ வட்ட அடியில பரிதின்றது சுற்றளவு. சுற்றளவுக்கு சமன்பாடு என்ன? 2 pi r. அப்போ 2 pi r இதுக்கு சமனாக இருந்திருக்கணும் 88க்கு. இப்போ பைக்கு பதிலாக 22 பிரதியீடு, 22 கீழ் 7 பிரதியீடு செய்தோம், சமப்படுத்தி ஆறை துணிய போகிறோம். ஆர் சமன் என்னென்று வரப்போகுது, எழுவாய் மாற்றுங்க, ஒரே தடவையில் கொண்டு போக இயலும் என்று நினைக்கிறேன். ஆறை காண்றதுக்கு மற்ற ஆர் தவிர்ந்த எல்லா பெருமானங்களும் என்ன செய்ய வேணும், அந்த இடத்துல இருந்து கடத்தப்பட வேணும் அங்காள் சமன்பாட்டுக்கு அங்காள். இப்போ இந்த 2 இந்த 6 2 22 6 பெருக்கி கொண்டிருக்கு, இந்த 7 பகுதியில் நிற்கிது. இப்போ அது ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, பகுதியில் நிற்கிறது அப்படி எங்கே வரும், தொகுதிக்கு வரும். 88 தர 7 அதன் கீழ் இது ரெண்டும் 6 பெருக்கி கொண்டு நின்றதால் கீழே வரப்போகுது. 2 தர 22 அங்கே வரப்போகுது, பகுதிக்கு வரப்போகுது. சமன்பாட்டுக்கு அங்கால போகக்குள்ள ஆப்ரேஷன் மாறி நடக்கும். கூட்டுப்பட்டால் கழிபடும், கழிபட்டால் கூட்டுப்படும், பிரிபட்டால் அங்கால போய் பெருக்கப்படும், பெருக்கப்பட்டால் அங்கே போய் பிரிப்படும். அப்போ ஆறோடு இது ரெண்டும் பெருக்கப்படணும்டா அதெல்லாம் இங்கே வந்து பிரிப்படுது. சுருக்குங்க 22 1 22 4 2 2. அப்போ ஆறு சமன் எவ்வளவு, 14 சென்டிமீட்டராக இருந்திருக்கும். மீள தொகுதியில் மட்டும்தான் மிஞ்சி இருக்குது, பகுதியெல்லாம் விட்டுப்பட்டுட்டப்பா. ஆர் சமன் 14 சென்டிமீட்டர். சரி, முதலாவது கேள்விக்குரிய ஆன்சர் எடுத்துட்டோம். ரெண்டாவது கேள்வியை பாருங்க, கூம்பின் சாயுரத்தை கேட்டிருக்கு. ரைட், இதுக்கு என்ன செய்வோம்? கூம்பிட சாயுரம் வேணுமென்று சொன்னால் ஒன்று எங்களுக்கு கூம்பிட வளைமேற்பரப்பு தெரிஞ்சிருந்தால் பைஆர்எல்லுக்கு சமப்படுத்தி கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த வளைமேற்பரப்பை தனியாக தெரியல, திண்ம கூம்பின் மொத்த மேற்பரப்பில் ஒன்று ஒரு தரவு தந்திருந்தவர் 1716 சென்டிமீட்டர் வர்க்கம். இப்போ மொத்த மேற்பரப்பில் எங்களுக்கு சமன்பாடு தெரியும், பையார் வர்க்கம் ப்ளஸ் பைஆர்எல். அப்போ இந்த பையார் வர்க்கம் ப்ளஸ் பைஆர்எல் என்ன இருந்திருக்கணும், என்னத்துக்கு சமனாக இருந்திருக்கணும், 1716க்கு சமனாக இருந்திருக்கணும். இப்போ சமப்படுத்தியக்குள்ள உங்களுக்கு தெரியாக்கணியம் எது இருக்குன்னு பாருங்க. இப்போ ஆர் தெரியுமா, பை நார்மலாக தெரிஞ்ச பெருமானம், அது பை என்ன 22 கீழ் 7. அப்போ இது பிரதியீடு செய்யலாம், ஆறுக்கும் பிரதியீடு செய்யலாம். எல் மட்டும்தான் தெரியாது, எல் தானே சாயுரம் என்று சொன்ன நான், எல் தான் சாயுரம். அப்போ எல்லை துணிகிறது தான் கேள்வி, அதை தான் கேள்வியாக கேட்டிருக்கு, கூம்பின் சாயுரத்தை காண்கண்டு கேட்டிருக்கு. ரைட், அப்போ பையார் வர்க்கம் ப்ளஸ் பையார் எல்ன்றது தான் சமன்பாடு. சமன்பாட்டை பரப்பளவுக்கு சமப்படுத்த போகிறேன். கூம்பிட பரப்பளவை சமப்படுத்தி தான் என்ன செய்ய போகிறோம், துணிய போகிறோம். பையார் வர்க்கம் ப்ளஸ் பையார் எல் சமனவளவு 1716 சென்டிமீட்டர் வர்க்கம். நீங்கள் வேணுமெண்டா இதிலிருந்து பொதுவெடுத்து போட்டு சுருக்கி போட்டு கடைசியாக பிரதியீடு செய்யலாம், எழுவாய் மாற்றலாம். இங்கே பாருங்க, பையார் வர்க்கத்திலையும் பையும் நிற்க ஆறு நிற்க, இஞ்சையும் பையும் நிற்க ஆறு நிற்க. அந்த பையாரை வழியால் எடுத்து சுருக்கிறது கொஞ்சம் ஈஸி. அப்படி செய்கிறது இப்படியே போட்டு பிரதியிட்டாலும் ஓகே தான். என்ன வெட்டி சுருக்கியக்குள்ளே நீங்கள் பின்னங்கள் எடுத்து அந்த வேலை செய்யணும். இதெண்டா நீங்கள் கடகரண்டு வேலை செய்து கொண்டு போகலாம். பாருங்கள், இஞ்சையும் பை இருக்குது, அங்கேயும் பை இருக்குது. பையை வழியால் எடுக்கலாம். பொதுவெடுக்கிறோம், போகாப்பின்னு சொல்லுவோம். இங்கே ஆர் வர்க்கம் இருக்குது, இங்கே ஆர் இருக்குது, ஆர் மட்டும் வழியால் எடுக்கலாம். அப்போ வழியால் எடுத்துட்டேன். இங்கே என்ன மிஞ்சி இருக்கும், ஆர் மிஞ்சி இருக்கும். சக இங்கே பையார் எல் இருந்தது, பையார் வழியால் எடுத்துட்டோம்னா என்ன மிஞ்சி இருக்கும்? எல் மிஞ்சி இருக்கும். பாருங்க, பையார் வர்க்கத்தில் பையார் எடுத்திருந்தால் ஆர் மிஞ்சி இருக்கும், ஆர் வர்க்கத்தில் ஆர் எடுத்திருக்கணும், ஆர் மிஞ்சி இருக்கும். அப்போ தான் இங்கே ஆர் ப்ளஸ் பையார் வழியால் எடுத்துட்டோம் எல் மிஞ்சி இருக்கும். சமன் 1716. இனி பிரதியீடு செய்தால் கொஞ்சம் இலகுவாக இருக்கும். இதுக்கு பதிலாக இப்படியும் சமன்பாட்டை பாவிக்கலாம், பையார் வர்க்கம் ப்ளஸ் பையார் எல்ன்றதை இப்படியும் பாவிக்கலாம், ரெண்டு மூன்று தான். இங்கே என்ன பொதுவெடுத்திருக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இனி பிரதியீடு செய்வோம். 22இன் கீழ் 7 தர ஆர் வந்து 14 மேலே கண்டுட்டோம், ப்ராக்கெட்டுக்குள்ளே 14 சக எல், எல் தெரியாது, சமன் 1716. அப்போ இங்கே இந்த 14 சக எல், எல் ஏரியான்றது எல் தான் உங்களுக்கு துணியணும்னு சொன்னால் எல் அந்த செட்டை விட்டுட்டு மற்றது எல்லாத்தையும் கடத்தும் ஒரே தான். 14 சக எல் மட்டும் மிஞ்சி நிற்கும், அந்த கோவை மட்டும் நிற்க போகுது. அவரை கலட்டி இல்லாது. இப்போ முதல் இதை கலட்டி போட்டு தான் அங்கால அடுத்த செட்டில் தான் இவரை கொண்டு போக போகிறேன். அப்போ 1716 என்ன செய்ய போகுது? இந்த 7 போய் பெருக்க போகுது, 14 22 வந்து பிரிக்க போகுது, பகுதிக்கு வரப்போகுது. அங்கே தொகுதியில் நின்றது பகுதிக்கும், பகுதியில் நின்ற தொகுதிக்கும் போக போகுது. 7 1 7 2 14. என்ன சுருக்குவோம்? 11ஆல் இதை சுருக்கலாமா? ரெண்டால் சுருக்குவோம். முதல் ஈரொண்டு ஈரெட்டு 16, மீதி 1. பாருங்கள், 17ல் 16 போனால் மீதி 1, அங்கால 11, ஈரஞ்சு 10, மீதி 1 16, ஈரெட்டு 16, 858. 11ஆல் சுருக்கி ஏழுமண்டா 11ஆல் சுருக்கி கொண்டு போகலாம். இது ரெண்டால் சுருக்கிறேன். இப்போ மிஞ்சி இருக்கிறது 858 தொகுதியிலையும் பகுதியில் 22 மிஞ்சி இருக்குது. இனி ரெண்டால் திருப்பி சுருக்குவோம். 11ஆலே சுருக்கலாம், நேரடியாக 11ஆல் சுருக்கலாம். 11ஆல் சுருக்குவோம். பாருங்க, 11 7 77, ரெண்டு 11 8 88 கடங்காது. அப்போ 11 2 22, 11 7 77, மீதி வந்திருக்கும் 85இல் 77 போனால் அவ்வளவு, 15இல் 7 போனால் 8, அப்போ 88 வந்திருக்கும். 11 8 88. இதிலிருந்து 78 ரெண்டால் பிரித்தா அவ்வளவு 39 வரப்போகுது. இஞ்சால தீர்வு. அங்கால இருக்கிறது என்ன? சமன்பாட்டுக்கு மற்ற கைப்பக்கம் நின்றது 14 சக எல். 14 சக எல் தான் எவ்வளவு? 39. இந்த இடம் காணாதுன்றதால் அளிக்கிறேன். சுருக்கி எடுத்ததை வச்சு கொண்டு இஞ்சால இதில் மார்க் பண்ணுறேன்னா 14 சக எல் சமன் எவ்வளவு வந்தது? 39. சுருக்கி எடுத்தது. இங்கே நான் 14 சக எல்லை வச்சுருந்தேன். 14 சக எல் சமன் 39 எல்ன்றது எப்படி வந்திருக்கும்? இந்த 14 போய் அங்கால கழிப்பட்டிருக்கும். 39 சாய 14 எவ்வளோ வந்திருக்கும்? 39 14 போனால் 25 சென்டிமீட்டராக இருந்திருக்கும். இப்போ எல்லையும் கண்டுட்டோம். எல்லைன்றதான் சாய் உயரம். இதில் நாங்கள் எழுவாய் மாற்றுறதை கொஞ்சம் பழகணும். சுருக்கி பழகுனீங்கன்றா தான் இலகுவாக இருக்கும், கேள்வி உபயோகமாக இருக்கும். பாருங்க, இதை தவிர்த்த வேறு திண்மங்களின் மேற்பரப்பு சார்ந்த கேள்விகள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் பதிவுக்கும் கீழே கொமெண்ட்டாக போடுங்க. நான் அதை செய்து போட்டு வீடியோவை உங்களுக்கு போட்டு விடுறேன். யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் உங்களால் பார்க்க இயலுமா இருக்கும். சரி, நன்றி.